உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். ஐயா, நீரே என் கடவுள்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் இருக்கின்றோம். இந்த ஞாயிறை நாம் இறையிரக்கத்தின் ஞாயிறாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பியாவில் நீதிபதி ஒருவர் இருக்கின்றார். அந்த நீதிபதி தன்னுடைய குளியல் அறைக்கு செல்லுகின்றார். அந்த குளியல் அறையில் அவர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து விடுகின்றார். மயக்கமுற்ற நிலையில் அவர் இருப்பதை கண்ட அவருடைய மனைவி, பிள்ளைகள் அனைவரும் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். இப்படி மருத்துவர்கள் அவரை சோதித்து பார்த்த பிறகு அவர் இறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டார்கள். அவரை மின் குமிழில் வைத்து பிணவரையில் வைத்திருக்கின்றார்கள். அவரை எரித்து விடலாம் என்று சொல்லி வைக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் அவர் திடீரென்று மயக்கம் தெளிந்தவராக அந்த சவப்பெட்டியிலிருந்து வெளியே வருகின்றார். வந்தவர் அந்த பிண அறையை காவல் செய்து கொண்டிருந்த அந்த காவலாளியிடத்தில் இவ்வாறாக கூறுகின்றார், நான் இறக்கவில்லை, மாறாக நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த காவலாளி பேய்தான் வந்து பேசுகிறது என்று சொல்லி பயந்து அலறடித்துக் கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு இவர் மொபைல் போனில் தன்னுடைய மனைவியை தொடர்பு கொள்ளுகின்றார். அப்படி தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது அவருடைய மனைவியும் பேய்தான் பேசுகிறது என்று சொல்லி அந்த அழைப்பை அவர் துண்டித்து விடுகின்றார். அவருக்கு தெரிந்த உறவுகள், அக்கம் பக்கத்தினர் அனைவரிடத்திலும் அவர் சென்று சொல்லுகின்றார், நான் இறக்கவில்லை, மாறாக உயிரோடு தான் இருக்கிறேன் என்று சொன்னவுடன் அனைவரும் வீட்டு கதவை மூடிவிடுகின்றனர். பேய் தான் வந்து பேசுகிறது என்று சொல்லி வீட்டு கதவுகளை மூடிவிடுகிறார்கள்.
ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு தன்னுடைய அடுத்த நகருக்கு அவர் செல்கின்றார். சென்றவர் அங்கிருந்த தன்னுடைய நண்பரிடத்திலே சென்று கூறுகின்றார். அந்த நண்பருக்கு இவர் இறந்து விட்டார் என்கின்ற செய்தி தெரியாது. எனவே இவருக்கு நடந்த எல்லா உண்மைகளையும் தன்னுடைய நண்பரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் அனைத்தையும் கேட்ட பிறகு அவருடைய மனைவிக்கு தொலைபேசியில் இந்த தகவலை தெரிவிக்கின்றார். உன்னுடைய கணவர் இறக்கவில்லை, மாறாக அவர் உயிரோடு தான் இருக்கிறார் என்று சொன்னார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்நிகழ்வு தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் நாம் வாசிக்கின்றோம். இறந்து போன இயேசு கிறிஸ்துவை கடவுள் உயிர் தெழ செய்தார். அப்படி உயிர் பெற்று மீண்டும் வந்து தன்னுடைய சீடர்களுக்கு அவர் காட்சி அளிக்கின்ற பொழுது அவருடைய சீடர்கள் அனைவரும் பேய்தான் வந்து பேசுகிறது என்று சொல்லி திகிலுற்றார்கள், பயமுற்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய அச்சத்தை போக்குகின்றார். நானே தான் என்று சொல்லி அவர்களை சமாதானப்படுத்துகின்றார். அன்பிற்குரியவர்களே, அவரோடு வாழ்ந்தவர்கள், அவருடைய வார்த்தைகளை கேட்டவர்கள், கல்லறையில் இயேசு இல்லாத இருந்தார், மேலும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிந்தவர்கள் அவர்கள் திகைப்புக்கு உள்ளாகியிருந்தார்கள், பயமுற்றிருந்தார்கள். பேய்தான் வந்து பேசுகிறது என்று சொல்லி அவர்கள் நடுக்கத்தில் இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மத்தியிலே சென்று அமைதி உரித்தாகுக என்று சொல்லி அவர்களுக்கு சமாதானத்தை வழங்குகின்றார். இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், யூதர்களுக்கு அஞ்சி திருத்துதர்கள் அனைவரும் ஒரு அறைக்குள் ஒருமித்து கூடியிருக்கின்றார்கள். இவ்வேளையில் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறைக்குள் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார். காட்சியளித்து அவர்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுகின்றார். தன்னை காட்டிக் கொடுத்தவர்கள், தன்னை மறுதளித்தவர்கள், தன்னுடைய பணியை தொடராத சென்றவர்கள், ஏமாற்றியவர்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவர்களை அவர் ஒருபொழுதும் திட்டவில்லை. மாறாக அவர்களுக்கு சமாதானம் உண்டாகுக என்று சொல்லி அவர்களுக்கு அவர் தெம்பூட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய மகத்துவம் நிறைந்த ஒரு மனம். என்னதான் தீயவர்கள் தீயதை செய்திருந்தாலும் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவராக மீண்டும் அவர்களுக்கு அவர் காட்சியளிக்கின்றார். தன் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, தன்னுடைய உயிர்ப்பின் மீதும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவரை தனியாக விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள்.
இருப்பினும் அவர்களை தேடி அவர் செல்லுகின்றார்.
இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்களை திடப்படுத்துகின்றார். அதே வேளையில் அவர்கள் மீது தன்னுடைய ஆவியை ஊதுகிறார். தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் ஆதாமை படைத்த பிறகு அவனது மூச்சு துவாரத்தில் அவர் தன்னுடைய ஆவியை ஊதுகின்றார். அதே போன்று இயேசு கிறிஸ்து இங்கு குழுமி இருக்கக்கூடிய திருத்துதர்களின் மீதும் தன்னுடைய ஆவியை அவர் ஊதுகின்றார். அந்த ஆவியின் வழியாக அவன் உயிர் பெற்றான். இந்த ஆவியின் வழியாக இவர்கள் திடம் பெற்றார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பணியை தொடர்வதற்காக தைரியத்தை பெற்றுக்கொண்டார்கள், சக்தியை பெற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய மொழியிலே பேச ஆரம்பித்தார்கள். யார் என்ன சொன்னாலும் இதற்கு பிறகு நான் கடவுளுக்கு, குறிப்பாக இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிய வாழ்வை வாழ்வேன் என்று சொல்லி அவர்கள் அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து இதன் வழியாக அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்றார். பேய்களை ஓட்டவும் நோய்களை குணப்படுத்தவும் என்று சொல்லி பல அதிகாரங்களை அவர்களுக்கு
அவர் கொடுக்கின்றார்.
இவ்வேளையில் நாம் பார்க்கின்றோம், சில பெண்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை அறிந்த பிறகு அதை திருத்துதர்களிடத்திலே அவர்கள் வந்து முறையிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது திருத்துதர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பெண்கள் அனைவரும் பிதற்றுகிறார்கள், அவர்கள் சொல்வதிலே உண்மை இல்லை என்று சொல்லி அதை அப்புறப்படுத்த நினைக்கின்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்து அந்த பெண்களுக்கு அவர் காட்சி தந்திருக்கின்றார். திரு தூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து காட்சி கொடுக்கின்ற பொழுது தோமா அவரோடு இல்லை. மற்ற திருத்துதர்கள் நாங்கள் கடவுளை கண்டோம், அவரை முகமுகமாக தரிசித்தோம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த நம்பிக்கை குன்றிய, நம்பிக்கை குறைவாய் உள்ள தோமா சொல்லுகின்றார், அவரது விழாவில் என்னுடைய கைகளை விரல்களை விட்டு நான் பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து அருமையாக சொல்கிறார் பாருங்கள், நீ கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். நம்முடைய காலத்தில் நாம் அப்படித்தான் இருக்கின்றோம். இயேசுவை இதுவரையிலும் யாருமே முகமுகமாக தரிசித்தது கிடையாது. ஆனால் அவரை நாம் காணாமலேயே அவர் மீது நாம் விசுவாசத்தை வைத்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். காணாமல் இருக்கின்ற நாம் அனைவரும் இன்று பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த பேறு பெற்ற நிலையை நாம் சரிவர உணர்கின்றோமா? இயேசு கிறிஸ்து நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார், நம்மை அவர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த பேறு பெற்றவர்களுக்குரிய மனநிலையோடு குணநலத்தோடு நாம் வாழ்கின்றோமா?
இந்த திருவிழாவினை புனித மரிய ஃபௌஸ்டினா என்கின்ற அருட்சகோதரி அவர்கள் வழியாகத்தான் ஏற்பட்டது. அவர் ஒரு சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுதே இறைவனின் மீது தாகம் கொண்டிருந்தார். அந்த தாகம் நாளடைவில் அவரை ஒரு கன்னியாஸ்திரியாக மாற செய்தது. இயேசு கிறிஸ்துவோடு அவர் அடிக்கடி உரையாடி கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவை அவர் முகமுகமாக தரிசித்துக் கொண்டிருந்தார். அவர்தான் முதன் முதலாக இந்த இறை இரக்கத்தினுடைய ஆண்டவரை வரைந்தவர். சொல்ல போனாங்கன்னா இறை இரக்கத்தினுடைய தூதர் என்று சொன்னால் அது இந்த அருள் சகோதரி சிஸ்டர் ஃபௌஸ்டினா அவர்கள்தான். இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற்றவர். அதே இரக்கத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று சொல்லி உயிர்ப்பு ஞாயிறுக்கு அடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை அவர்கள் ஆணையிட்டிருந்தார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அதன் நிமித்தமாகத்தான் நாம் இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து எவ்வாறு உயிர்ப்பின் வழியாக இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்துரைத்தாரோ, இந்த புனிதருக்கு எடுத்துரைத்தாரோ, நாமும் கூட இந்த உயிர்ப்பினுடைய சாட்சிகளாக வாழ்ந்து இறை இரக்கத்தினுடைய அடையாளமாக சாட்சியாக மாற வேண்டும். அந்த அருள் சகோதரி ஒரு உதாரணம் தான். ஆனால் நம்முடைய காலகட்டத்திலே நாம் அனைவரும் இறைவனுடைய இரக்கத்தை பெற்றவர்களாக இருக்கின்றோமா? அதே இறை இரக்கத்தை மற்றவர்களுக்கு நாம் காண்பிக்கக்கூடியவர்களாக, ஊட்டக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு துரோகம் செய்தவர்களை இயேசு கிறிஸ்து மன்னித்தார். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவரை இயேசு கிறிஸ்து மன்னித்தார். மறுதளித்தவரை மன்னித்தார். தன்னை விட்டு ஓடி சென்ற எல்லா திருத்தூதர்களையும் அவர் மன்னித்து அவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னார். நாம் இன்று நமக்கு எதிராக பிறர் குற்றம் செய்கின்ற பொழுது, குறைகள் செய்கின்ற பொழுது, நம்மை இல்லாதவர் பொல்லாதவர் என்று பொய் சாட்சி, பொய் சுமைகளை மீது சுமத்துகின்ற பொழுது நாம் அவர்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாக இருக்கின்றோமா? நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்த்து இறை இரக்கத்தின் ஆண்டவனுடைய இறை இரக்கத்தை நாம் பெற்று நாம் அனைவரும் மற்றொரு உயிர்ப்பின் சாட்சிகளாகவும் இறை இரக்கத்தின் சாட்சிகளாகவும் வாழ தொடர்ந்து இணைவோம் இறைவனின் சன்னதியில்.